PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே ரீ ரிலீஸாக தயாராக உள்ள திரைப்படங்கள் மற்றும் ரீ ரிலீஸாக இந்தந்த திரைப்படங்களான ரசிகர்களுக்கு மிக உற்சாகமாக இருக்கும் இந்தந்த திரைப்படங்கள் திரைக்கு வருகிறது என்று நாம் வரிசையாக பார்க்கலாம். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களே ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் வரிசையில் முதல் திரைப்படமாக நாயகன். இந்த திரைப்படம் 1987ஆம் வருடம் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் சரண்யா பொன்வண்ணன் நடித்த மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த ஒரு வெள்ளி விழா கண்ட சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் செய்தால் மிக பிரமாதமாக இருக்கும். ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும். உலகநாயகன் ரசிகர் அவர்களுக்கும் இந்த திரைப்படம் திரும்பியும் ரீ ரிலீஸ் பண்ணால் மிகப்பெரிய ஒரு உற்சாகம், நல்ல வரவேற்பும், பாக்ஸ் ஆஃப் நல்ல கலெக்ஷனும், இப்பவும் நல்ல மார்க்கெட் உள்ள திரைப்படம் நாயகன். அடுத்த திரைப்படம் 2004ஆம் வருடம் வெளிவந்த விருமாண்டி. இந்த திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் அபிராமி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தான் இயக்கியுள்ளார். ஒரு சண்டியருங்கிற ஒரு திரைப்படமாக இருந்தாலும் மிக பிரமாதமாக விருமாண்டி திரைப்படம் நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தையும் ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் மிக விரைவில் ரீ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கும் மற்றும் திரையரங்குக்கும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் விருமாண்டி. அடுத்த திரைப்படமாக மைக்கேல் மதன காமராஜர். இந்த திரைப்படம் 1990ஆம் வருடம் சங்கீத சீனிவாச ராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஊர்வசி, ரூபினி போன்ற 4 வேடங்களில் உலகநாயகன் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய திரையத்தில் காமெடி கலந்த ஒரு சூப்பர் குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் திரையரங்குகளில் ஒரு நல்ல வசூலை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் செய்யணும் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த திரைப்படம் இப்போ ரீ ரிலீஸ் செய்யணும் நல்ல வசூலை கொடுக்கிற அளவுக்கு ரசிகர்கள் எதிர்பார்ப்பு நல்லா இருக்கிறது. அடுத்த திரைப்படமாக இந்தியன். 1996இல் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சங்கர் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மனிஷா கொய்ராலா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் இப்போ தான் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை ரொம்ப நாள் ரீ ரிலீஸ் பண்ணி திரையரங்கில் ஓட்டினா பாக்ஸ் ஆஃபீஸில் அன்னைக்கு ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த இந்தியன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. வெள்ளி விழா கண்ட சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் இந்தியன். இந்த திரைப்படமும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்துருக்குது. அடுத்த திரைப்படமாக அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு சங்கீத சீனிவாச ராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ரூபினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படத்தை இப்போ திரையில் விட்டால் ரசிகர்கள் உற்சாகமாக பார்ப்பாங்க, நல்ல வரவேற்பு கிடைக்கும், பாக்ஸ் ஆஃபீஸில் கிடைக்கும். ஏன்னா திரையில ரீலீஸ் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இந்த திரைப்படத்தையும். அடுத்த திரைப்படமாக ஔவை சண்முகி. இந்த திரைப்படம் 1900 96ஆம் ஆண்டு வெளிவந்தது. கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஜெமினி கணேசன், மீனா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலகலப்பான ஒரு குடும்ப திரைப்படமாக உலகநாயகன் அவர்கள் ஒரு பெண்ணோட மீட்டு நடித்திருந்த மிக சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் ஆனா மிக சந்தோஷமாக இருக்கும். அடுத்த திரைப்படமாக தெனாலி. இந்த திரைப்படம் 2000 ஆண்டும் கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சோதிகா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு காமெடி கடந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் தெனாலி அமைஞ்சது. இந்த திரைப்படம் அன்றைய தினத்தில் நல்ல வசூலையும் கொடுத்தது. இந்த திரைப்படமும் இப்போ வெளியில ரீ ரிலீஸ் பண்ணால் திரையரங்களை பார்க்கறதுக்கு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும். கமல் ரசிகர்கள் தெனாலி திரைப்படத்தை எத்தனை முறை ஆனாலும் திரையில் பார்ப்பார்கள். திரையில் இந்த திரைப்படம் வந்தால் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் மிகப்பெரிய ஒரு ஹாப்பி. அடுத்த திரைப்படமாக தேவர் மகன். இந்த திரைப்படம் 1992ஆம் வருடம் பரதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் நம்ம ஐயா நடிகர் திலகம் மற்றும் கௌதமி, ரேவதி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படம். ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் பேசும் அளவிற்கு இந்த திரைப்படம் உள்ள தேவர் மகன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா இப்பவும் திரையரங்கில் ரீ ரிலீஸ்னா கிராமப்புறங்களிலும் மற்றும் நகரப்புறங்களிலும் நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கும். இந்த திரைப்படம் இப்பவும் வெளிவந்து ஒரு 20 நாள் ஓட்டினா கூட பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுக்குற திரைப்படம் தான் ரீ ரிலீஸ் பண்ணால். அடுத்த திரைப்படமாக வாழ்வே மாயம். 1982ஆம் வருடம் ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ஸ்ரீதேவி மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த வாழ்வே மாயம் 200 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா குறையும் இந்த திரைப்படத்தை இப்போ வெளியில் பண்ணால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். ரீ ரிலீஸ் பண்ணி திரையரங்குகளில் வெளிவரும்போது வாழ்வே மாயம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கும் இப்பவும். அடுத்த திரைப்படமாக குரு. இந்த திரைப்படம் 1980ஆம் வருடம் ஐ.வி. சசி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் குரு. இந்த திரைப்படம் 200 நாள் கடந்து ஓடி மற்றும் இலங்கை போன்ற இடங்கள பல இடங்களில் இந்த திரைப்படம் அதிக நாள் ஓடி இருக்கு. இந்த திரைப்படத்தையும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி திரையரங்கில் ஓட்டினா மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுக்க திரைப்படமாக குரு திரைப்படம் அமைந்தது. குரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற மொழிகளில் 1000 நாள்லாம் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம், ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்த திரைப்படமாக தூங்காதே தம்பி தூங்காதே. 1983ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தில் எஸ்.பி. முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ராதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் என்ன திரையரங்குகளில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டையும் கொடுக்கும். ரீ ரிலீஸ் பண்ணால் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் திரையரங்குகள். அடுத்த திரைப்படமாக சகலகலா வல்லவன். இந்த திரைப்படம் 1982ஆம் வருடம் SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், அம்பிகா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பாட்டு ஃபைட் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான் சகலகலா வல்லவன். நல்ல ஒரு வரவேற்பு. அன்றைய தேர்தலில் அதிக நாட்கள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகம் இருக்கும். திரையரங்குகளே ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு ஹிட்டும் கொடுக்கும், நல்ல வசூலையும் கொடுக்கும் ரீ ரிலீஸ் பண்ணால். அடுத்த திரைப்படமாக மகாநதி. இந்த திரைப்படம் 1994ஆம் வருடம் சந்தனபாரதி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் சுகன்யா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, நல்ல ஒரு திரைப்படமாக, தரமான ஒரு திரைப்படம் மகாநதி. இன்றும் பார்ப்பதற்கும் ரசிகருக்கும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம் தான் மகாநதி. இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா இன்றைய திரையத்தில் ரீ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கும் மற்ற எல்லோருக்குமே உற்சாகம் இருக்கும். உலகநாயகன் கமலஹாசன் அனைத்து திரைப்படங்களும் நல்லா இருக்கும். மகாநதி ரீ ரிலீஸ் பண்ணால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அடுத்த திரைப்படமாக வெற்றி விழா. இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு பிரதாப் போத்தன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், பிரபு, குஷ்பு, அமலா மற்றும் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான் வெற்றி விழா திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் இப்போ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு பட்டாளங்கள் அதிகமாக வருவார்கள். அடுத்த திரைப்படமாக 16 வயது நிலை. இந்த திரைப்படம் 1977இல் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்ட திறந்த திரைப்படம். நல்ல ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் இருந்தது. உலகநாயகன் கமலஹாசனுக்கு 16 வயதுநிலை திரைப்படத்திலிருந்து தான் கதாநாயகனாக மிக பிரபலமாக ஒரு சிறந்த திரைப்படமாக ஒரு படைப்பாக அமைந்தது. இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் என்ன ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அடுத்த திரைப்படமாக புன்னகை மன்னன். இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ரேவதி மற்றும் ரேகா போன்ற பலர் நடித்திருக்கும் புன்னகை மன்னன் மக்கள் மன்னன் ஒரு நல்ல மன்னனாக அமைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் என்ன மக்களுக்கு, ரசிகர்களுக்கும், உலகநாயகன் கமலஹாசன் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும், நல்ல ஒரு ஹிட்டும் கொடுக்கும் இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சிவப்பு ரோஜாக்கள். இந்த திரைப்படம் 1978இல் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் என்ன ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும். படம் சூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக காதலா காதலா. இந்த திரைப்படம் 1998ஆம் வருடம் வெளிவந்தது. சங்கீத சீனிவாச ராவ் இயக்க 90இல் வெளிவந்த திரைப்படம். சங்கீத சீனிவாச ராவ் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பிரபுதேவா போன்ற சௌந்தர்யா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு காதல் திரைப்படமாக இருந்தாலும் ஒரு கலக்கல் காமெடியான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் என்ன ரசிகர்களுக்கு ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைக்கும்.
படத்துக்கு ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃப் கிடைக்கும். இந்த திரைப்படம் சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்த திரைப்படமாக தசாவதாரம் 2000 வருடம் வெளிவந்த இந்த திரைப்படம் KS Ravikumar இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன், அசின் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு 2008 வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் மிகப்பெரிய ஒரு நல்லாயிருக்கும், நல்ல வரவேற்பு கிடைக்கும். சாரி, 2000 சொல்லிட்டேன், 2008 வந்த திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக ஒரு கைதியின் டைரி. இந்த திரைப்படம் 1985 வெளிவந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், ரேவதி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படமும் ரீ ரிலீஸ் பண்ணால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நல்ல ஒரு மெகா ஹிட் கொடுத்த திரைப்படம் தான் ஒரு கைதியின் டைரி. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படமும் திரையரங்கில் வந்தால் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் இந்தந்த திரைப்படங்களை ரீலீஸ் என்ன நல்லாயிருக்கும், திரையரங்கில் நல்ல ஒரு வசூலை கொடுக்கும், பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் ரீ ரிலீஸ் காத்திருக்க திரைப்படங்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.